தேனி மாவட்டம் நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் நல பாதுகாப்பு சங்கம் நம் துணை மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்களுக்கும் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கம். பேசுவது மணிகண்டன். நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் தாமதம், அதுக்காக கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. ஏன் அப்படின்னா கொஞ்சம் முக்கியமான வேலைகள், நம்ம எதிர்பார்த்த நியோமேக்ஸ் அப்டேட்டு ஐஓ சைட்லேருந்தோ மற்ற சைட்லேருந்தோ எதுவும் கொஞ்சம் நமக்கு கிடைக்காம இருந்துச்சு. அதெல்லாம் மொத்தமாக கலெக்ட் பண்ணி ஒரு ஆடியோ வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக தான் கொஞ்சம் பதட்டப்படாமல் மூணு நாள் பொறுமையாக இருந்தோம். தெளிவுபடுத்தி நம்ம மக்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் இப்போ ஒரு ஆடியோவாக போடுறோம், அடுத்து ஒரு வீடியோவும் போட போகிறோம். நண்பர்கள் அனைவருக்கும் நியோமேக்ஸ் அப்டேட்டு சம்மந்தமாக தொடர்ந்து ஃபோன் கால் எல்லாமே பண்ணிகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு தான் அந்த ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சுருந்தோம். நண்பர்களே, ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியோமேக்ஸ் வழக்கு வழக்கம் போல் வந்து நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சார் வந்து ஒரு மணிக்கு அட்டன் பண்ணார். அதன் அடிப்படையில் வந்து அன்னைக்கு ஒரு லஞ்சுக்கு அப்புறம் மாற்றி வச்சுக்கலான்னு சொல்லி மறுபடியும் ரெண்டே காலுக்கு ஆரம்பித்தாங்க. ஒரு மூன்றரை வரைக்கும் கோர்ட்டினுடைய வாய்தா ரொம்ப வலுவான ஆர்கியூமெண்ட்டாக போச்சு. அதனுடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னுக்க நடந்த நிகழ்வுகள் அனைத்தையுமே வந்து ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் ஓரலாக பார்த்துட்டா நம்ம சொல்லக்கூடிய கான்செப்ட் உங்களுக்கு புரியும். சில சில தவறான தகவல்களை பரப்புகிறாங்க, சில பேர் வந்து தவறான தகவலை சொல்லி மக்களுடைய மனநிலையை வந்து குழப்புறாங்க. அதெல்லாம் தெளிவுபடுத்துகிற மாதிரி இந்த ஆடியோ இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாத்தையுமே வந்து ஒரு வெல் அண்ட் குட்டாக நீட்டாக வந்து உங்களுக்கு இதை பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது நண்பர்களே, நீதியரசர் பரத் சக்கரவர்த்தி சார் இந்த கேஸ் அட்டன் பண்ணும்போது புதுசில் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நியோமேக்ஸ் தரப்புலேருந்து எங்களுக்கு டிடி சப்போர்ட் பிளாட்டு மூவாயிரத்தி எழுநூறு கோடிக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் வந்து செட்டில்மெண்ட்டுக்கு தேவைப்பட்ட அமௌண்ட்டு மொத்தம் ரெண்டாயிரம் கோடி தான் தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து நாங்கள் மூவாயிரத்தி எழுநூறு கோடி சொத்துக்கள் வந்து அசட் வச்சுருக்கோம்னு சொல்லும்போது வந்து நீதியரசர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பதினாறு ரீஜனில் வந்து வேல்யூவேஷன் போட்டு அந்த சொத்து மதிப்பீடு எல்லாமே நீங்கள் ஃபுல்லாக சர்வே பண்ணி எங்களுக்கு கோர்ட்டில் கொடுத்துருங்க, நாங்கள் வந்து எவ்வளவு சொத்து மதிப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து கால்குலேஷன் பண்ணிவிட்டு செட்டில்மெண்ட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறது வந்து நீதியரசர் சொல்லியிருந்தார். இது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை, அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதில் வந்து நில மதிப்பீடு பண்ணி முடித்ததுக்கு பிறகு செட்டில்மெண்ட்டுக்குன்னு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இருபத்தி நாலாயிரம் கம்ப்ளைண்ட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி பிபி சொல்லியிருந்தாங்க. அப்போ பிபி என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பக்கம் இஓடபிள்யூவில் கம்ப்ளைண்ட் போயிட்டே இருக்குது, இந்த பக்கம் நீங்கள் செட்டில்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் பிரச்சனையாகும், ஒரே டைமில் எல்லா கம்ப்ளைண்ட்டும் மொத்தமாக வாங்கிட்டு நம்ம செட்டில்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் வந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி டேட்டா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இஓடபிள்யூ எல்லாத்தையுமே கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லிட்டாங்க. எல்லா மக்களுமே எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு.
வந்த கம்ப்ளைண்ட் எவ்வளோ இருக்குது, பழைய கம்ப்ளைண்ட் எவ்வளோ இருக்குது, பழைய அமௌண்ட்டு எவ்வளவு, புது அமௌண்ட் எவ்வளவு, நியோமேக்ஸில் வேல்யூவேஷன் போட்ட சொத்து எவ்வளவு, இப்போ நியோமேக்ஸ் சொல்லக்கூடிய சொத்து மதிப்பு எவ்வளவு, இது செட்டில்மெண்ட் நடக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், செட்டில்மெண்ட் நடக்குமா நடக்காதா, வட்டி மெச்சூரிட்டி வித் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமா கிடைக்காதா, நிலம் கிடைக்குமா கிடைக்காதா, இதில் எது சாத்தியக்கூறு எது சாத்தியக்கூறு இல்லை, எதை பண்ணால் கரெக்டாக இருக்கும், யார் பொய் சொல்லிட்டு இருக்காங்க, யார் உண்மையான பாதையில் மக்களை கூட்டிட்டு போகிறாங்க, யார் மக்களை வச்சு பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க, யாரெல்லாம் இந்த விஷயத்தை வந்து நெகட்டிவிட்டியை மாற்றி செட்டில்மெண்ட்டே நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற எல்லாத்துக்குமான ஒரு விரிவாக்கம் தெளிவாக பாம்பர மக்கள் கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு இந்த ஆடியோ இருக்கணும்னு நினச்சி தான் இதை ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு கீழ்மைப்படுத்தி எல்லாரும் ஓ ஓகே ஒரு ஒரு பாம்பரை மக்கள் கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு இந்த வீடியோ போடுறோம். அதாவது அன்பான வாடிக்கையாளர், அன்பான நம்ம சங்க உறுப்பினர் அனைவரும் கேட்கக்கூடிய ஒரு தெளிவான கேள்வி. முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணவங்க வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம் பேர் இருக்காங்க. அதுக்கு தேவைப்படக்கூடிய அமௌண்ட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி. அதுக்கு ஈக்குவலான சொத்துக்கள் அப்பயே இருந்துச்சு. ரெண்டாவது இப்போ லேட்டஸ்ட்டாக எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதன் அடிப்படையில் கம்ப்ளைண்ட் பண்ண மக்கள் எவ்வளவு, அதனுடைய டோட்டல் வால்யூமான அமௌண்ட் எவ்வளவு, இந்த ரெண்டு அமௌண்ட்டு டோட்டலாக எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதாவது முதல்ல வந்து இருபத்தி நாலாயிரம் பேர் வெரிஃபிகேஷன் ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதனுடைய அமௌண்ட் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி. இப்போ லேட்டஸ்ட்டாக கம்ப்ளைண்ட் பண்ண புதுசாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மக்கள் அனெக்சர் டூன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக கம்ப்ளைண்ட் பண்ண மக்கள் மொத்தம் முப்பத்தி ஆறாயிரம் பேர். கடைசியாக வந்து பிபி நீதிமன்றத்தில் சொன்னது முப்பத்தி ரெண்டாயிரம் பேர்னு சொன்னாங்க. அது வந்து ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அப்டேட்டு தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. எட்டை வந்து அவங்க இன்னும் கன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து நம்ம எல்லாமே இந்த டேட்டாலாம் கலெக்ஷன் பண்ணி எல்லாமே முழுசாக வெரிஃபிகேஷன் பண்ணணுன்றதுக்காக தான் நம்ம இந்த ரெண்டு மூணு நாள் ஆடியோ போடலை. அதாவது டோட்டல் கம்ப்ளைண்ட்டு ரெண்டாவது எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதனுடைய டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் இந்த முப்பத்தி ஆறாயிரம் பேருக்கு மூவாயிரத்தி அறநூறு கோடி. ஃபஸ்ட்டு இருபத்தி நாலாயிரம் பேருக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி. இப்போ கம்ப்ளைண்ட் பண்ண டோட்டல் கஸ்டமருடைய லிஸ்ட்டு டோட்டலாக முப்பத்தி ஆறாயிரம் பேர். இந்த முப்பத்தி ஆறாயிரம் பேருக்கு டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் மூவாயிரத்தி அறநூறு கோடி. ஈக்குவல் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக எவ்வளோ வருது அப்படின்னா ஆறாயிரம் கோடி சம்திங் வருது. இதில் நியோமேக்ஸ் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா எங்ககிட்ட வந்து டோட்டலாக எங்களுடைய சொத்து மதிப்பு ஏழாயிரம் கோடி, எங்கள் அசட்டு ஏழாயிரம் கோடிக்கு இருக்குது, எங்களால் வந்து எவ்வளோ கம்ப்ளைண்ட் வந்தாலும் செட்டில்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நீதிமன்றத்தில் ஆணித்தனமாக சொல்கிறாங்க. நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போவேணா, அறிவுபூர்வமாக நம்ம பேசுவோம், ப்ராக்டிக்கலாக பேசுவோம். அதாவது தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ண மக்கள் செகண்டும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களாம். அதாவது ஒரு பதட்டத்தில் நம்ம கம்ப்ளைண்ட்டு போச்சா போகலையா, லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா எதுவுமே தெரில, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுருவோன்னு சொல்லி நேராக போய் கொடுத்துருக்காங்க. போஸ்ட்லேயும் போட்டிருக்காங்க, இமெயிலையும் பண்ணியிருக்காங்க. ஒரே நபர் மூணு தடவை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அதனுடைய அந்த முப்பத்தி ஆறாயிரம் பேர் அப்படிங்கிறது ஸ்ட்ரென்த்து கூடுதலாக காட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஐஓ சைடு, அதாவது இஓடபிள்யூ சைடு வந்து சொல்லியிருக்காங்க, சொல்லப்படுறாங்க. அப்போ வந்து நியோமேக்ஸ்லேருந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு அஞ்சு பேர் போய் நாங்கள் உட்காந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெரிஃபிகேஷன் பண்ணணும். இந்த இருபத்தி நாலாயிரம் பேர் ஸ்டார்டிங் கொடுத்தவங்களே இதில் கொடுத்துருக்காங்களா, இல்லை ரெண்டு லிஸ்ட்டு ஒன்றா இருக்கா, எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும். அதுக்கு ஒரு டேட்டு கேட்டிருக்காங்க. ஒரு டேட்டு நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அதன் அடிப்படையில் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இதில் வெரிஃபிகேஷன் பண்ண போகிறாங்க. நம்ம சைட்லேருந்து ஒரு முதிர்ச்சி அடைஞ்ச லாயர், ஒரு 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 ஓரளவுக்கு பெரிய டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கூடயும் லிங்க்கில் இருக்கக்கூடியவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முப்பத்தி ஆறாயிரம் பேர் இப்போ லேட்டஸ்ட்டாக கம்ப்ளைண்ட் பண்ணதில் மேக்ஸிமம் வந்து ஒரு ஏழாயிரம் டு எட்டாயிரம் கம்ப்ளைண்ட்டு, ஒரு பத்தாயிரம் கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு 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 பேச்சுக்காக, ஒரு பேச்சு வழக்குக்காக ஒரு பத்தாயிரம் பேர் கூட கம்ப்ளைண்ட் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் மேக்ஸிமம் இதில் ஒரு இருபத்தாறாயிரம் பேர் டு அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க உறுதிப்பட சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த இருபத்தி நாலாயிரமும் இந்த இருபத்தாறாயிரமும் சேர்த்துக்கிட்டா நம்ம ஒரு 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 கால்குலேஷனுக்காக இந்த இந்த விஷயத்தை வந்து பதிவிடுறோம். மேக்ஸிமம் ஒரு ஐம்பதாயிரம் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டாயிரம் கூடுதலாக இருக்கட்டும், ஒரு ஐம்பத்தாயிரம் கூட இருக்கட்டும், இல்லை அறுபதாயிரமே கூட இருக்கட்டும். அறுபதாயிரம் வராது மேக்ஸிமம். அதில் ஒரு ஃபேக்கு கொஞ்சம் குறையும். அப்போ குறையும் போது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி மூணாயிரம் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்த ஐம்பத்தி மூணாயிரம் கம்ப்ளைண்ட்டுக்கு டோட்டல் லயபிலிட்டி அந்த அமௌண்ட் எவ்வளோ வருது அப்படின்னா, இது வரைக்கும் அவங்க கால்குலேஷன் பண்ணது வந்து ஆறாயிரம் கோடி. அதில் ஒரு ஆயிரம் கோடி நம்ம குறைச்சிக்கிட்டா கூட, ஆனால் நியோமேக்ஸ் செட்டில்மெண்ட் பண்ணுறது மேக்ஸிமம் ஐயாயிரம் கோடி நீதிமன்றத்தில் செட்டில்மெண்ட் பண்ண வேண்டியதுக்கு கண்டிப்பாக செட்டில்மெண்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. நல்லா தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்குங்க அன்பான மக்களே. பழைய கம்ப்ளைண்ட்டும் புது கம்ப்ளைண்ட்டும் ஒன்றா சேர்த்து குறைஞ்சது ஐயாயிரம் கோடி குறையில்லாமல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஐயாயிரம் கோடி கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி செட்டில்மெண்ட் நடக்க போகுது? இதில் வந்து ஒரு ஒரு குரூப்பு வந்து வட்டி, மெச்சூரிட்டி வித் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது, கேட்கலாம். ஆனால் நடைமுறையில் சாத்தியமா அப்படின்னா சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்த நாங்கள் கேட்போம், எங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்கள அப்படியே தூரமாக வச்சிடலாம். நடைமுறைக்கான வர விஷயத்தை மட்டும் நம்ம பதிவிடுவோம். ஒரு தரப்பினர் அப்படி கேட்குறாங்க, இன்னொரு தரப்பினர் அதே மாதிரி கேட்குறாங்க, இன்னொரு தரப்பினர் அதிகமாக கேட்குறாங்க. அப்போது நம்ம கொஞ்சம் மனசாட்சிக்கு உட்பட்டு நடைமுறைக்கு வர்றது, கேஸை இழுக்காமல் வேகமாக நம்ம கொடுக்கணும், நமக்கு வாங்கணும் அப்படிங்கும்போது ஒரு எங்களுடைய போட்ட அமௌண்ட்டை கொடுங்க, அதிகமாக இருந்தால் கொடுங்க, இல்லை அப்படின்னா எங்கள் போட்ட அமௌண்ட்டை கொடுங்கன்னு தான் மேக்ஸிமம் ஒரு தொண்ணூறு சதவீத மக்கள் இந்த பிரச்சனையிலேருந்து எங்களுக்கு வந்தால் போதும், எங்களுக்கு அவ்வளோ மண்டை குடைச்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசித்து பேசிகிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நியோமேக்ஸுக்கு நீதிமன்றம் சார்பாக பதினாறு மாவட்டத்தில் வேல்யூவேஷன் பண்ணி கொடுத்த அமௌண்ட் எவ்வளோ அப்படின்றத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த ஐயாயிரம் கோடிக்கு இதில் எப்படி செட்டில்மெண்ட் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இந்த வட்டி, மெச்சூரிட்டி வித் இன்ட்ரெஸ்ட்னு கேட்டு நீதிமன்ற வழக்கை இழுக்கிறதுக்காகவும் மக்களை மறுபடியும் ஆசையை தூண்டுறதுக்காகவும் நடக்காத ஒரு விஷயத்தை நடக்கிறது மாதிரி காட்டிக்கிட்டு ஒரு சில யூடியூப் ஜோக்கரும் இருக்கட்டும், இல்லை அது சம்மந்தமாக அதுக்கு கைக்கூலியாக போகக்கூடிய ஒரு சில ஒரு சில சங்கங்களாக இருக்கட்டும், ஒரு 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 ஜோக்கருக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு சில பேரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதே இதே வசனத்தை வந்து டெய்லியும் பேசிகிட்டே இருக்காங்க. இது நடைமுறைக்கு வருமா வரலையா அப்படிங்கிறது நீங்களே யோசிச்சு ஒரு முடிவுக்கு வாங்க. நீதிமன்றத்துக்கு கொடுத்த சொத்தினுடைய மதிப்பு எவ்வளோன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது கோடி டோட்டல் அமௌண்ட்டு. நியோமேக்ஸு D T C approval plot, barren land, building எல்லாத்தையுமே சேர்த்து வந்த லிஸ்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது கோடி. இந்த ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது கோடியை வச்சு ஐயாயிரம் கோடிக்கு செட்டில்மெண்ட் பண்ணணும். இது எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து இங்கே ஒரு கேள்விக்குறி. இதுக்கு நல்ல நான் சொல்கிறது வந்து இந்த யூடியூப் ஜோக்கர் லாயர் மாதிரி இருக்கிறவங்க வாயில் அடிச்சு விட்டுட்டு போகிறதோ, இல்லை வாயில் உட்காந்துக்கிட்டு யூடியூப்பில் பேசுகிறதோ, இல்லை வந்து பத்து பேர் கூப்பிட்டுக்கிட்டு நடக்காத ஒரு விஷயத்த நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போய் டெல்லியில் போனோன்னா அந்த ஆர்டரை வாங்கிடுவோம், அப்புறம் வந்து நாங்கள் அதை பண்ணால் வாங்கிடுவோம், இதை பண்ணால் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு வாய்ஸ் அவடாளுக்காகவோ, இல்லை நம்ம இதவே சொல்லிட்டோம், இதை நம்ம சொல்லாமல் விட்டுட்டா அசிங்கமாயிரும் கேவலமாயிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த வார்த்தையை குறைக்காம அந்த தன்மையை கூட்டிகிட்டே இருக்கிறதுக்காகலாம் கிடையாது. நடைமுறைக்கு வரக்கூடிய விஷயத்தை மட்டும் நம்ம பேசுவோம். அது நன்மையோ தீமையோ நல்லதோ கெட்டதோ நம்ம பேசிடுவோம் ஓப்பனாக. ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது கோடி ரூபா சொத்து மதிப்பை வந்து ஐயாயிரம் கோடிக்கு வட்டி, மெச்சூரிட்டி வித் இன்ட்ரெஸ்ட்டு அதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் யோசிப்போம். ஐயாயிரம் கோடி எங்கே இருக்குது? கம்ப்ளைண்ட் லிஸ்ட்டு ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது கோடி எங்கே இருக்குது? இதில் பகுதி தான் அங்கே நிற்கிது.
இன்னும் பகுதிக்கே சொத்து பத்தலை. இவ்வளவுதான் உண்மை நிலவரம். இதுதான் நியோமேக்ஸில் இப்போ இருக்கக்கூடிய உண்மையான நிலவரம். அப்போது நம்ம இன்னும் பக்கம் இன்னொரு பக்கம் யோசிக்கலாம். இப்போ இந்த ஐயாயிரம் கோடிக்கு சொத்து கொண்டு வரணும் அப்படின்னா நியோமேக்ஸில் எல்லா சொத்தையுமே அளந்துட்டாங்க, முடிச்சுட்டாங்க, சர்வே பண்ணிட்டாங்க. இப்போ நியோமேக்ஸ் பினாமியில் வச்சிருக்கக்கூடிய சொத்துக்களை கொண்டு வந்தால் தான் செட்டில்மெண்ட் நடக்கும் அப்படிங்கிறாங்க. நிச்சயப்படிக்கு பினாமி சொத்து அப்படிங்கிறத ஒரு சதுரடி நிலம் கூட யாராலையும் வாயில பேசலாமே தவிர எடுத்து நீதிமன்றத்தில் கொடுத்து அதை வந்து இவ்வளோ தூரம் உழைச்சி கொண்டு வர்றதுக்கு யாருமே கிடையாது. அது நியோமேக்ஸும் பண்ண மாட்டாங்க, மக்களும் பண்ண மாட்டாங்க. அது நடைமுறைக்கு வராத ஒரு விஷயம். அது இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்படியே இருந்தாலும் கொண்டு வர்றதுக்கு நடைமுறைக்கு கிடையாது. ஆனால் இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. ஒரு நூற்றி இருபது டேரக்டரு, ஒரு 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 நூற்றி இருபது ஜோனல் ஹெட்டு, ஒரு இரநூறு ஆர்ஹெச், இவங்களெல்லாம் சேர்த்து அப்படின்னா ஒரு ஆயிரத்தி நூறு டு ரெண்டாயிரம் கோடிக்கு சொத்து மதிப்புகள் எடுக்கலாம் தாராளமாக. அவங்க வச்சுருக்க மூணு வீடு, மூணு காரு, ஒரு இரநூறு பவுன் நகை, ஒரு பங்களா, அப்புறம் இருக்கக்கூடிய பிளாட்டு, ஒரு முப்பது ப்ராஜெக்டில் இருக்கக்கூடிய எல்லா சொத்து மதிப்பு பிளாட்டு, மொராய் சிட்டி, இதெல்லாம் மக்களான நம்ம விழிப்புணர்வுக்கு வந்து இதெல்லாம் மீண்டும் அட்டாச்மெண்ட்டுக்கு பண்ணால் இந்த ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது கோடி இருக்கக்கூடிய சொத்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு டு ஐயாயிரம் கோடிக்கு கொண்டு வரலாம். அது எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த லீடர் சொத்தை உள்ளே கொண்டு வந்தால் மட்டும்தான் நமக்கு போட்ட அமௌண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுக்கு நம்ம மறுபடியும் உழைக்கணும். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு யூடியூப் ஜோக்கர் ஒன்று உட்காந்து சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கேன், சங்கங்கள் எதுக்கு, சங்கங்கள் எதுக்கு, சங்கங்கள் இனிமேல் தேவையில்லை அப்படிங்கிறான். இதெல்லாம் உருவாக்கி இதெல்லாம் எடுத்து இவ்வளோ தூரம் போராடி இத்தனை பேருடைய மக்கள் உயிரை விட்டுருப்பாங்க. இவ்வளோ பேருக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறது இந்த சங்கம் தான். அவனை மாதிரி ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்கி வீடு கட்டி பிரேஸ் லைட்டை வாங்கி போட்டுக்கிட்டு புது கார் எடுத்து ஓட்டிக்கிட்டு அடுத்தவனுக்கு ஃபோன் பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு அந்த அந்த ஜோக்கர் லாயர் மாதிரி நம்ம அந்த மாதிரியான ஒரு பொய்யான விமர்சனம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எதுவாக இருந்தாலும் ம மக்களுடைய மனசில் வந்து அது முழுமையாக உட்காரணும், அவங்களும் அது உண்மைத்தன்மையோடு உணரணும். அதுக்கு அடிப்படையில் நம்ம பேசுகிறோம். இன்னொரு குரூப் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்போ புதுசாக நாங்கள் மதுரையில் வந்து நூற்றம்பது வழக்கு போட்டோம், சென்னையிலையும் மதுரையிலையும் மாற்றி மாற்றி நூற்றம்பது வழக்கு போட்டோம். நூற்றி ஐம்பது வழக்கில் ஒரு வழக்கு கூட அவங்க போட்டது ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் ஆகி ஒரு ரூபாய் யாருக்கும் போய் செட்டில்மெண்ட் பண்ணலை. இதில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் இடைக்கால நிவாரணம், பெயில் கேன்சலேஷனு, சுற்றி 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 வழக்கா மக்கள்கிட்ட இருபதாயிரம் கொடு, தனி வழக்குக்கு ஐம்பதாயிரம் கொடு, முப்பதாயிரம் கொடு, மதுரையில் வார வாரம் மீட்டிங்கு, நாற்பது நாளைக்கு மீட்டிங்கு. என்கிட்ட அறிவு இருக்குது, நான் சட்ட ஞானம் படிச்சிருக்கேன், சட்டத்தில் போனோன்னா உடனே ஜட்ஜி ஆர்டரை போட்டு கையில் கொடுத்துருவாரு, உங்களுக்கெல்லாம் செட்டில்மெண்ட் வாங்கி கொடுத்துருவேன்னு சொல்லி வெறும் பொய்க்கு பிறந்தவன், வெறும் பொய்யா பேசிகிட்டு இருந்தேன். சிவகாசியில் உட்காந்துருக்க ஒருத்தன், ஒரு ஒரு நார ஒரு நாரைக்கு பிறந்தவன், அவனுக்கு கைகூலியாக ஒருத்தன் உட்காந்துருக்கேன் சாத்தூரில் ஒரு போண்டா கோழி. இவங்க எல்லாம் சேர்ந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டால், நூற்றம்பது வழக்கு போட்டு ஒன்றுமே பிடுங்கலை, ஒன்றுமே கழட்டலை, ஒன்றையுமே அவங்க கழட்டவும் முடியல, மாட்டவும் முடியல. நூற்று நூற்றம்பது வழக்குமே குப்பையில் போட்ட கதையாயிடுச்சு. இதுக்கு அவங்க செலவழித்த காசு பார்த்தா கிட்டத்தட்ட இருபது டு முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணி அவங்க காசில் ஒரு ரூபா எடுக்கலை, வெறும் வாயை மட்டுமே வச்சுக்கிட்டு என்கிட்ட அறிவு இருக்குது, நான் வந்து அதை பிடிங்கிருவேன் இதை பிடிங்கிருவேன்னு சொல்லி ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் இருபதனாயிரம் முப்பதனாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் தனி வழக்குக்கு இது எல்லாம் போட்டு அதுவும் குப்பையில் போயிடுச்சு. இன்றைக்கி நிலைமைக்கு யாருக்கும் எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலைப்பாட்டில் தான் இப்போதைக்கு நியோமேக்ஸ் வழக்கு நிற்கிது. இதுதான் உண்மை, இதுதான் சாராம்சம், இதுதான் எல்லாரும் ஏற்றுக்கிறக்கூடிய மனநிலை. நம்ம என்ன சார் பண்ண போகிறோம்? நம்ம சும்மா விட போகிறதில்ல, சும்மா விடவும் மாட்டோம். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி இப்போ இந்த நியோமேக்ஸ் வழக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போனாலும் இந்த சொத்துக்கள் எல்லாம் ஏல விட்டாலும் ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது கோடி ரூபா இருக்கக்கூடிய சொத்துக்கள் ஏல விட்டாலும் கண்டிப்பாக கவர்மெண்ட் கைடன் வேல்யூவிலையோ சாரி கவர்மெண்ட் ஏல விடும்போது இந்த ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது கோடிக்கு போகாது, அதிலிருந்து இன்னும் ரொம்ப குறைச்சி தான் போகும். அப்போது டிஆர்ஓ அக்கௌண்ட்டில் இந்த ஏல விட்ட சொத்துக்கள் எல்லாமே போய் உட்காரும்போது அவர் யாருக்குமே பிரித்து கொடுக்க மாட்டார். இது டேப்பெட்டு கேஸ் மாதிரி இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் தேங்கி நின்று யாருக்கும் எதுவும் நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இதுதான் நடைமுறைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் அறிவுபூர்வமாக யோசிச்சு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம யோசிச்சு அடுத்து லீடர் சொத்து எல்லாமே கோர்ட்டில் ஒரு ஆர்டரை வாங்கி எல்லா லீடர் சொத்தையுமே முப்பது ப்ராஜெக்டில் இருக்கக்கூடிய பிளாட்டுகள், அவங்க சம்பாரிச்சிருக்க வீடு, அவங்க பேரில் இருக்கக்கூடிய சொத்து, மொராய் சிட்டியான பெரிய சொத்து, இதெல்லாம் நம்ம அட்டாச்மெண்ட் கொண்டு வந்தால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் கோடி கொண்டு வந்தால் நமக்கு ஒரு எண்பது டு தொண்ணூறு பர்சன்டேஜ் கிடைக்கும். இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வேலை செஞ்சால் மட்டும்தான் இருக்கே தவிர யூடியூப்பில் உட்காந்து வீரவசனம் பேசுறதுனாலையோ இல்லை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுனாலையோ எங்கே போனாலும் இங்கே சொத்து அட்டாச்மெண்ட் நடந்தால் மட்டும்தான் அங்கே நடக்கும். அங்கே இல்லாமல் வேற எங்கே போனாலுமே அது ஜீரோவில் தான் போய் முடியும். இவங்க நூற்றம்பது கேஸ் ஆரம்பிச்சு ஜீரோவில் முடிஞ்சுச்சு. இன்னொருத்தன் யூடியூப்பில் உட்காந்து என்ன சொல்லிட்டு இருந்தானே, ஒரு ஜோக்கர் லாயரு எங்கள் கூட சேர்ந்து ஒரு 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 எட்டரை லட்ச ரூபாய் காலி பண்ணிட்டு இது வச்சு வந்து ஒரு வீடு பங்களா ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு ஐம்பது ஏக்கர் வேறு வாங்கியிருக்கான தனியாக. இதெல்லாம் என்ன அடிப்படையில் வந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு மக்கள்கிட்டையுமே வந்து பத்தாயிரம் கம்ப்ளைண்ட்டுக்கு சிஎஸ்ஆர் அடிக்க இருபதுனாயிரம், கோர்ட்டில் வழக்கே போடாமல் ஐம்பதாயிரம். பாலாவை விட யூடியூப்ல உட்காந்து அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வந்து இப்படிப்பட்ட வலையில நீங்கள் மீண்டும் மீண்டும் சிக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம பத்தாயிரத்தி நானூறு பேர் வரைக்கும் இப்போ வந்திருக்கோம். இவ்வளோ பேர்த்துக்குமே நமக்கு ரெண்டு லாயர் போதும். நம்மளுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து நமக்கு செட்டில்மெண்ட் தேவை. அப்போ ஒவ்வொரு ஆளையுமே இவங்க பிடிச்சி இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் டெய்லி வசூல் வாங்குறதுனால அவங்களுடைய வாழ்க்கை தான் உயர் தரத்துக்கு போக போதே தவிர நம்ம ஆரம்பிச்ச இடத்துல இருக்கோம். இது வரைக்கும் அவங்களால ஒரு புல் பூண்டு கூட இங்கே பிடுங்கி போட முடிஞ்சா? நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஆரம்பிச்ச இந்த நாள் வரைக்குமே நம்ம ஒரு ஹியரிங்கை கூட விடலை. நம்மளும் போய் அட்டன் பண்ணுறோம், நம்ம லாயர் அட்டன் பண்ணுறாங்க. தொடர்ந்து ஒவ்வொரு ஹியரிங்குமே நம்ம பணம் செலவழிச்சு செலவழிச்சு அவங்கள அமுச்சு விட்டுக்கிட்டே இருக்கோம். இவங்க போன மாதம் ஆடி மாதத்துக்கு போனால் அதுக்கு அடுத்த ஆவணி மாதத்துக்கு போவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு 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 பத்து மாதம் கழிச்சு போவாங்க. பணத்தை வாங்கி வாங்கி அவங்களுடைய அக்கௌண்டபுளாக சேர்த்துக்கிட்டு அவங்களுடைய பிள்ளை குட்டியெல்லாம் படிக்க வச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் நகை எடுத்துக்கிட்டு புதுக்காரை வாங்கிட்டு சௌரியமாக சுற்றுறதுக்காக உங்களை அவங்க பயன்படுத்திக்கிறாங்களே தவிர நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் துளியளவு கூட கிடையாது. நாங்கள் அவ்வளோ தூரம் பயணம் பண்ணியிருக்கோம். அந்த மன வெறுப்புலையும் அந்த மன கஷ்டத்துலையும் அந்த மன கவலையில தான் உங்களுக்கு பதிவிட்டோம். தயவு செய்து யாருக்கும் ஒரு ரூபா கூட செலவழிக்காதீங்க. ஏன் அப்படின்னா நியோமேக்ஸ் கிட்ட சொத்து மிக கம்மியாக இருக்குது. இதை வச்சு ஐயாயிரம் கோடிக்கு செட்டில்மெண்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது நீங்கள் வீட்டில் உட்காந்து பத்து நிமிஷம் யோசிங்க. யோசிச்சுட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா சொத்தையுமே வந்து லீடர் சொத்தெல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் இதில் இருந்து வெளிவர முடியுமே தவிர இது இல்லாமல் இதில் யாருக்கும் ஒரு பர்சன்டேஜ் வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. இதை தாண்டி யாரும் செட்டில்மெண்ட் யாருக்கு யார் வாங்க முடியாது. இன்னும் முட்டிக்கிட்டே தான் நிற்குமே தவிர யாருக்கும் இல்லைன்னா இந்த சொத்துக்களெல்லாம் ஏழை விட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி ரூபா உள்ள சொத்தை ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு ஏழை விட்டாங்க அப்படின்னா ஆளுக்கு இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். இதை வச்சு என்ன பண்ண முடியும்? இதில் ஒரு குரூப் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், முப்பது பர்சன்டேஜ் கிடைக்கிறதே சிரமமாக இருக்கும். இதில் வட்டி வெட்டு மெச்சூரிட்டி வித் இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் என்னென்ன கேட்குறாங்க எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. இது எதுவுமே நடைமுறைக்கு வராத ஒரு விஷயத்தை நடைமுறைக்கு வர்றது மாதிரி பேசுகிறதும் மக்களை போட்டுட்டு மனநிலையை குழப்புறதும் இன்னும் ஆசையை மக்கள்கிட்ட தூண்டி பணம் பறிக்கிற கும்பல் வந்து இப்போ ரொம்ப கூடிக்கிருச்சு. ஒருத்தன் வந்து சாத்தூர்லேருந்து ஒருத்தன் ஆடியோ போட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன், பிச்சை எடுக்கிறான். எங்களுக்கு வந்து ஊக்கம் கொடுங்க. ஊக்கம் எப்படி? சாப்பாடு தண்ணி குளுக்கோஸ் கிடையாது, பணமாக ஊக்கம் கொடுங்க. எங்களுக்கு வந்து எங்கள் தலைவன் வந்து டெல்லிக்கு கிளம்பிட்டாரு, எங்கள் தலைவனுடைய அக்கௌண்ட் வந்து குறைஞ்சிருச்சு, அவர் வந்து ஏற்கனவே இங்கே உங்களுக்கு எல்லாமே ஆர்டரை வாங்கி கொடுத்து எல்லாமே நிறைச்சிட்டார் இல்லையா, உங்களுடைய அக்கௌண்டபுளால் நீங்கள் கொடுத்ததுக்கு நீங்கள் இருபதாயிரம் கொடுத்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் கோர்ட்லேருந்து வாங்கி கொடுத்துருக்காரு இல்லையா, மறுபடியும் எங்களுக்கு அக்கௌண்டபுளாக எங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து டெவலப் பண்ணுங்கள், இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுங்க. கொடுத்து நாங்கள் இன்னும் டெல்லியில் போய் அங்கே உட்காந்து ஃபேன் இண்டியா ஃபிலிம் மாதிரி இவங்க டெல்லியில் நியோமேக்ஸை கொண்டு போய் நாங்கள் டெவலப் பண்ண போகிறோம்னு சொல்லி ஒரு தள்ளி விட்டுட்டு உட்காந்துருக்கேன். சல்லி பைசா கொடுக்காதீங்க. அவங்கெல்லாம் எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரடில் போகிறாங்க. நம்ம டவுன் பஸ்ஸு கூட பணம் இல்லாமல் உட்காந்துருக்கோம். அவங்க அப்படி டெல்லிக்கு போய் அவன் காசை செலவழித்து போய் வாங்கிட்டு வரட்டும். அவ்வளோ நல்ல உள்ளங்கள் படைச்சவங்களா இருந்தாங்க அப்படின்னா கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு வச்சுருக்காங்க. அவங்க காசை போட்டு டெல்லியில் மக்களுக்கு ஆர்டர் வாங்கிட்டு வரட்டும். ஏன் மக்கள் பணத்தை பறிக்கிறாங்க? பத்தாயிரம் கூட இருபதாயிரம் கூடன்னு கேட்குறேன். அங்கே ஒருத்தன் யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு ஊரில் இருக்க கொள்ளையெல்லாம் மொத்தமாக அடிச்சுட்டு உட்காந்துருக்கேன். இதில் வர்றவங்கள பூரா கூப்பிட்டு ஆடியோ போடுங்க, வீடியோ போடுங்க, நீங்கள் அவனை வைங்க, நீங்கள் அவனை வைங்க, நீங்கள் இவனை வைங்க, நீங்கள் அவனை வைங்க, இவனை தூண்டி விட்டு பொம்பளை மாதிரி இவனுக்கு வேலை பார்க்குறதே இவனுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சமாகவே இருக்குது. அன்பான மக்களே, தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது கோடியுள்ள சொத்து ஐயாயிரம் கோடியை மிழுங்குமா, செட்டில்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறின்னு உங்களுக்கே தெரியும்.
இந்த சொத்தெல்லாம் நம்மளே எடுத்துக்கிட்டால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம். இதுக்காக தான் நம்ம அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் தலைப்பாடு அடிச்சுக்கிட்டோம், நம்ம சொத்தை ஏலத்துக்கு விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சார் கடைசியாக சொன்ன ஆர்டர், இடம் வேணுன்றவங்களுக்கு நோட் பண்ணி வச்சுப்பேன், பணம் வேணுன்றவங்களுக்கு நான் நோட் பண்ணி வச்சுப்பேன், கடைசியாக தான் நான் சைன் பண்ணுவேனே தவிர யாருக்கும் உடனே கொடுக்க மாட்டேன், பணமாகவும் கொடுத்துட மாட்டேன், நிலமாகவும் கொடுத்துட மாட்டேன், எல்லாம் ஓட்ஸ் தான் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் வந்து கவனமாக காத்துட்ருங்க. இனிமேல் தான் நம்ம உக்கிரமாக வேலை பார்க்கக்கூடிய நிலைப்பாடு நமக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம ஏனோ தானோன்னு இருந்துட்டோம். இனிமேல் தான் நம்ம இதில் உக்கிரமாக இறங்கி வேலை செய்யணும். இனிமேல் தான் நிறைய டேரக்டர்களை எதிர்த்து சொத்துக்களை அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதுக்கான காலத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். காத்துருங்க, நம்ம கண்டிப்பாக அடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்வோம். இன்னொரு பதிவு நம்ம இடுறோம். என்ன அப்படின்னா, அசையும் சொத்து அசையாத சொத்து. இப்போதைக்கு வந்து நியோமேக்ஸில் ஒரு முப்பத்தெட்டு லாரி, ஒரு நூற்றி பதினோரு காரு, ஒரு ஒன்றரை கிலோ தங்கம், வெள்ளி, இது அனைத்துமே வந்து ஏலத்துக்கு வரப்போகுது. இது எல்லாமே எங்கே போகும் அப்படின்னு கேட்டால் காம்பவுண்டிங் பண்ணுறதான டிஆர்ஓ அக்கௌண்ட்டை தான் இதெல்லாமே போய் சேஃபாக உட்காந்துருக்கும். நீதியரசர் ஆர்டர் போட்டால் மட்டும்தான் உடனே இதெல்லாம் வெளிவரும். இந்த அக்கௌண்டபுளை வாங்கி வாங்கி அவர் வச்சுக்கிடுவார் ஏலப்பட்ட சொத்தெல்லாம். கடைசியாக டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்து தான் அடுத்தான் பிரித்து கொடுக்க முடியும். இப்போதைக்கு அதெல்லாம் சும்மா வெட்டியாக மழையிலையும் வெயிலையும் ஊறிட்டு இருக்கக்கூடிய காரு, லீடர்ஸுகள் கார் ஒரு நூற்றி பன்னெண்டு கார் இருக்குது, ஒரு முப்பத்தெட்டு லாரி, இது இல்லாமல் ஒன்றரை கிலோ தங்கம், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளி, இதெல்லாம் வந்து ஏலத்துக்கு விட்டு எடுக்க போகிறாங்க. விக்டிம் சைட்லேருந்து உங்களுக்கு கார் வேணும், ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் அந்த வரக்கூடிய ஏலத்தில் வந்து கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம். இது வந்து இந்த விக்டிம் சைடில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தாராளமாக போய் நீங்கள் ஏலத்தில் கலந்து எடுத்துக்கலாம். இதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தாராளமாக போகலாம். டேட்டு டைம் எங்கே அப்படிங்கிறத வந்து நாங்கள் குறிப்பிட்டு போடுறோம். அதுக்காக காத்துருங்க. மீண்டும் மீண்டும் தெளிவாக சொல்கிறோம், ஒரு ரூபா செலவழிக்காதீங்க. கண்டிப்பாக எங்ககிட்ட சங்கத்தில் நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டெல்லாம் நாங்கள் பத்திரமா வச்சுருக்கோம், அக்கௌண்டபுளாக போட்டு வச்சுருக்கோம். அதை இன்ச்சு இன்ச்சாக உருவி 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 சுரண்டி சுரண்டி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொடுத்து இந்த கேஸை எப்படியாவது செட்டில்மெண்ட் கொண்டுட்டு வர்றதுக்காக நம்ம லாயருக்கு நல்ல லாயர் நம்ம கிடச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் கொடுத்து நம்ம செலவழித்து எப்படியாவது நம்ம ஆர்டரை வாங்கிடுவோம். நீங்கள் தனிப்பட்டு போய் யாருக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்து கேஸு போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்னு போட்டு பத்து பைசாவுக்கு செலவு இல்லாமல் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயத்த நீங்களே உங்கள் மனசை காயப்படுத்திக்காதீங்க. இது வரைக்கும் நூற்றம்பது பேர் கேஸ் போட்டாங்க. அவங்களாம் இது வரைக்கும் என்ன சாதிச்சிட்டாங்க? ஒன்றுமே சாதிக்கலை. தயவு செய்து கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாக மட்டும் இருங்க. நல்ல காலங்கள் இனிமேல் வேகமாக பிறக்க போது. நீதிமன்றம் எப்படியா இருந்தாலும் செட்டில்மெண்ட் பண்ணும். நம்ம சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ணுவோம். அதையும் சேர்த்து இதில் இந்த ரெண்டாயிரத்தி அறநூத்தொம்பது கோடிக்குள்ள வேல்யூவேஷன் போட்டு கொண்டு வர்றதுக்கான அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போவோம். அடுத்த ஸ்டெப்பு நகருவோம். கண்டிப்பாக நம்ம அதுக்காக விட்டுட்டு போக மாட்டோம். சங்கம் எத்தனையோ பேர் ஆரம்பித்தாங்க, எத்தனையோ பேர் வாயை மூடிக்கிட்டாங்க, எத்தனையோ பேர் ஓடிட்டாங்க, எத்தனையோ பேர் பின்வாங்கிட்டாங்க. எங்கள் மேலே தீய செயல் வந்தாலும் சரி, நன்மை செயல் வந்தாலும் சரி, புகழ்ந்தாலும் சரி, இகழ்ந்தாலும் சரி, மக்களுக்கு கொடுத்த வாக்குப்படி நம்ம கடைசி வரைக்கும் நிற்போம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஸ்ட்ராங்காக சொல்கிறோம், பணத்துக்கு ஆசைப்பட்டதில் நிற்கலை. மக்களுக்கு எப்படியாவது நம்ம வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிறது நம்ம உறுதியாக இருக்கோம். அதுக்காக விடாமல் உழைப்போம். எவ்வளோ தீய சொற்கள் வந்தாலும் நம்ம அந்த காதில் வாங்கிக்கல போகிறதில்ல. தீய அந்த என்னமோ சொல்லுவாங்களே, அந்த அந்த ச- சைத்தான் சை சனியன் எல்லாமே இப்போ தான் நம்மளை விட்டு விலகி போயிருக்கு. இருந்தாலும் நம்மளை தொத்தணும் அப்படின்னு விரும்புது. நம்ம அதெல்லாமே கழட்டி விட்டுட்டோம். அதெல்லாம் ஒரு ஓரத்தில் உட்காந்து நாய் மாதிரி கத்திக்கிட்டே இருக்கு. நம்ம நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்ம பயணிப்போம். கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி அறநூத்தொம்பது கோடி நமக்கு கோர்ட்டில் அப்படியே நிற்கிது. இனி ஒரு ரெண்டாயிரம் கோடி கொண்டு வந்துட்டா இது எல்லா மக்களுக்கும் செட்டில்மெண்ட் கொண்டு வந்துடலாம். நம்பிக்கையோட இருங்க, நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வணக்கம்.